முதலாவதாக பாரனூர் எம் மனோகரன், பூமாரி எம்மன், மணிகட்டி மகாலிங்கம். போட்டு போட்டு போட்டு. இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் போட்டு கார் போட்டும். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மாகாளி மாய கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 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 போட்டு. ஆட்டோ கிடக்கு சைடுல கவனம். முதலாவதாக பாரனூர் எம் மனோகரன், பூமாரி எம்மன், மணிகட்டி மகாலிங்கம். போட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் சரவணன். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஐயா ஓரமா நின்னுக்கிறங்க, சைடுல மாடு. ஐயா ராஜமணி என்ன பாத்துக்க ஐயா. தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு. அண்ணே முன்னாடி வாங்க பைக்கு. ஆலம்பட்டி பர்மா காளி மாயலகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். அப்ப பைக்கு நீங்க போனா அவர் ஓட்டுவாரு, நீங்க உள்ள கிடந்தீங்கன்னா அவர் எப்படிப்பா ஓட்டுவாரு? கமிட்டி முன்னாடி போய் வர்ற வண்டியில ஒதுக்கி விட்டுக்கிட்டே போங்க. மதமாடு பாரனூர் எம் மனோகரன், பூமாரி எம்மன், மணிகட்டியை சார்ந்த மகாலிங்க. அங்க பாருங்க, ரெண்டு சாவியை குடுக்குறா வண்டிக்கு பூரா. போங்க எல்லாம் மாட்டுங்க, பஸ் ஸ்டாப்புக்குள்ள மாட்டி திருவியே கவனம். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயலகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. தற்பொழுது நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள். முதமாடு பாரனூர் எம் மனோகரன், பூமாரி எம்மன், மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயலகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. பஸ் அப்படியே ஒரு நடிக்கிறேன். பஸ் நீக்கி சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு கவனம் கவனம் கவனம். அவ்வளவுதான், அப்படியே நின்னுக்கிறட்டும். பஸ் கிடக்கு கவனம் கவனம். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். மதமாடு மணிகட்டி மகாலிங்கம், பாரனூர் எம் மனோகரன். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி, ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர். மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். தற்பொழுது ஐந்தாவதாக நெடவோனை பூமியான அம்பலம் சார்பாக கருமொழி கண்ணப்ப கோனார் ஒலித்தார் அறக்கட்டளை.
வளைவு பாடி.
முதலாவதாக கல்லல் உதயப்பா மகாலட்சுமி பேக்கரி, வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் தற்போது ஓட்டி வருகின்ற ஜாரதி நந்தன் யாசின் பாய். இரண்டாவதாக
அப்படியே அப்படியே. எத்தனை மாடு மொத்தம்? காட்டு மேலே போய்
மாடு மறிச்சுதான் விரைச்சு ஓட்டிங்க, கவனம். எவ்வளவு வேணாலும் விரைச்சு ஓட்டுங்க, மறிச்சுக்க மட்டும் கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
போ, அங்கே முன்னாடி போ.
நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார். ஐந்தாவதாக நிலவோடை பூமிநாதன் அம்பலம். கருமொழி போங்கய்யா, கடைசி ஒரு சுற்று பந்தயம். அடுத்து வேகத்திட கவனம். நம்ம வண்டி அட்வான்ஸ் போய் மாறிக்கிறேன். அண்ணே, அந்த இடையில ஒரு பைக் லைட் போட்டு வர அண்ணே, ஸ்கூட்டி அண்ணே, ஒண்ணு நில்லுங்க, முன்னாடி வாங்க, மாட்டுக்கு பின்னாடி வராதீங்க, நின்னுக்கிறங்க ஓரமா. முதல்நாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கால்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஐந்தாவதாக நிடவோடை பூமிநாதன் அம்பலம் கருமொழி ஒயிட்டார் இளைஞர் அறக்கட்டளை கண்ணப்ப கோனார். கட்டருக்கு கவனம் கவனம் கவனம். அம்மா லேசா ஓரம் வச்சுக்கா. அவ்வளவுதான். முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் யாசின் பாய் தற்போது. இரண்டாவதாக மணிகட்டி மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன் பூமாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் மாவிலங்காவையில் சரவணன்.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஓட்டி வருகின்ற ஜாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஐந்தாவதாக நெட ஓடை. மொத்தம் 8 வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் 8 வண்டிகள்.
போ போ, கொடி கொடி.
பைக்கு முன்னாடி வந்துருங்க, தயவு செய்து சொல்றதை கேளுங்க. காலையில இருந்து கத்திக்கிட்டு தானே இருக்கிறேன், எந்த பைக்கும் இடையில வரல. ஒண்ணு முன்னாடி வந்து இப்படியாவது அவரோட பாத்துக்கிட்டு போங்க, இடையில வராதிய சொன்னா கேளுங்க, பைக்கை நிப்பாட்டிக்கிறீங்க. முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் குமாரி அம்மன். மூன்றாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனாரா நடவோடை பூமிநாதன் அம்பலமா கீழ் பனையூர் தினகரன் அம்பலமா எங்கே பாப்போம். 3 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி நல்ல கார பண்ணிக்கங்க. பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன் பூமாரி அம்மன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நான்காவதாகவும் சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார்.
கொடி வந்துச்சா இல்லையா?
தற்பொழுது ஐந்தாவதாக கீழ் பனையூர் தினகரன் அம்பலம்.
பெரிய மாடு போன மாதிரி போயிட்டு இருக்கு.
முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி நந்தன் யாசின் பாய். லேசா போங்க. இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி அம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் சரவணன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஓட்டி வருகின்ற சாரதி பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கம் பாலா.
மூணாவது மாடு
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி நவீன்.
கொடி வந்துச்சா இல்லையா? போ போ வாரம் போ போ.
ஆறாவதாக கீழ் பனையூர் தினகரன் அம்பலம்.
மூணாவது மாடு காலி.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 8 வண்டிகள் வருதுன்னு.
கொடி எடுத்து காட்டுவோம்.
மீண்டும் முதலாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி, வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகுத்தேவர்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். கொட்டகுடியை சார்ந்த நந்தனா மணிகட்டி மகாலிங்கமா பீர்க்கலை காடு ராஜமாணிக்கமா. குடிக்கு 2000. ஆமா, முதல்ல மாதிரி பச்சை கொடிக்கிற லெப்ட்ல ஓரம் கடிக்கணும்னே. மொதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகுத்தேவர். கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி அவர்களுடைய மாடு.
ஆ ஆ
இரண்டாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
சைடில் சைடில் வைங்க. சைடில்
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டு, பச்சை கொடி தெரியும், நம்ம கிட்ட நிப்பாட்டிக்கிறோம். அந்த காரெல்லாம் விட்டு விட்டு அப்படியே சைடுல போக சொல்லி விடு. அங்கே ஏன் நிப்பாட்டுற? கொடிக்கிட்ட போய் நிப்பாட்டலாமா காரை? காரை விடுங்கப்பா, போயிடுவா ஒரு சைடுல. கொடிக்கிட்ட நிப்பாட்டாதீப்பா. இந்த காருக்கு பின்னாடி நம்ம வண்டியை திருப்பிடுறேன். போயிரு, காரெல்லாம் இடது பக்கமாக போகணும்.
போச்சு இல்லை.
ரெண்டாவது மாடு கிளம்பிடுச்சு. இந்த ரெண்டாவது மாடு கிளம்பிடுச்சு. கொடிக்கு வந்த மாடு இன்னொரு மாடு அங்கிட்டே திரும்பி அங்கிட்டே திரும்பிடுச்சு.
சரி, அந்த இன்னும் திரும்பிக்கிட்டுப்பா.
ஏய் மகி ஓட்டிரு.
ம், போ போ போ.
ஏய் வண்டி விடுறா டேய்.
ஏ, பார்த்து பார்த்து. மெதுவா மெதுவா மெதுவா.
சைடில் ரெண்டு வருது.
ஆ ஆ போ.
சோனா அப்படியே ஓட்டிக்க.
அப்படியே ஓட்டிக்க. போ போ.
மீண்டும் முதலாவதாக ஆலப்பட்டி பர்மா காளி வெள்ளலூர் நாடு மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா.
போ போ போ.
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர்.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
லெஃப்ட்டு போயிரு.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
மாடு மாடு குறுக்க அண்ணே, ஒரு சைடா போ, கவனம், மாடு குறுக்க வருது. மூன்றாவதாக மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம் பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் காலல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி இணைந்து. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக பூமாரி எம்மன் பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவதாக கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார். முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. தயவு செய்து அப்பா யாரும் தண்ணி கொடுக்காதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க, சொன்னா கேளுங்க. பாலிகளை கீழே வச்சிருங்க. இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
போ போ போ.
1 2 மாடு தனியா.
வந்துருச்சு பாரு.
முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. ஓட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி நந்தன் யாசின் பாய். இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
வேகத்தட கட்டதுக்கு கவனம், சாரதிகள் வேகத்தட கட்ட கவனம். உங்களுக்கு இடது பக்கம் மாடு வரணும். முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
ம் ஆ ஓகே, போய் அங்கிட்டு வச்சுக்க. ஆ.
போடு.
போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல வருது.
திருப்பி எடுத்துக்கலாமா இல்லை போமா?
ம்.
போமா திருப்பி பக்கத்தில்
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மகானு.
நல்லா போடா ம்.
முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாந்த் மொபைல். மூன்றாவதாக பாலனூர் எம் மனோகரன் பூமாரி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் எம்ஜிஆர். ஐந்தாவதாக மதுரை பற்றி ராஜ கண்ணப்ப கோனார். 1 2 மாடு தனியா. முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பருமா காளி மாயழகு தேவர் கல்லல் உதயப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாந்த் மொபைல். மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் குமார் எம் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் எம்ஜிஆர். முதமாடு ஆலம்பட்டி பருமா காளி மாயழகு தேவர் கல்லல் உதயப்பா மகாலட்சுமி.
நேரம் 40,000. 6 ரூபா பந்தயம் என்னன்னு தெரியாது.
மாசாவெல்லாம் இல்லையான்னு பார்த்துட்டு போவோம்.
போ போ. இது கையை வேணாம்.
ஐயா சொன்னா கேளுங்கய்யா, உட்காருங்கய்யா, தயவு செய்து சொல்றதை கேளுங்க. தண்ணி கொண்டாங்க, சொன்னா கேளுங்க. அண்ணே கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா நாங்க பார்க்கையில மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம். அந்த ஸ்கூல் பஸ் ஓரம் கட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பருமா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. போட்டி வருகின்ற ஜாரதி கொட்டகுடி நந்தன் யாசின் பாய். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். போட்டி வருகின்ற ஜாரதி ராஜமாணிக்கம் பாலா. மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் பூமாரி எம்மன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். போட்டி வருகின்ற ஜாரதி மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம். நாங்க பார்க்கையில நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல்.
பாட்டு தான் டயம் இருக்கையா? 2 நிமிஷம் 3 நிமிஷம்.
1 2 மாடு தனியா.
பாட்டுக்கு தான் டயம் இருக்கு.
முத மாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கார் போட்டும் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். 1 2 மாடு தனியா. முத மாடு ஆலம்பட்டி பருமா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். நாங்க பார்க்கையில மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
விடு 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 போட்டு
முதமாடு வெள்ளலூர் நாடு ஆலம்பட்டி பர்மா காளி மாயழகு தேவர் கல்லல் உடையப்பா மகாலட்சுமி பேக்கரி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல். மூன்றாவதாக பாரனூர் எம் மனோகரன் மணிகட்டியை சார்ந்த மகாலிங்கம்.
போட்டு போட்டு.
ம். ஆ ஆ பண்ணி பாட்டு.